முல்லைப்பூ. முல்லைப்பூன்னு சொன்னாலே வந்துட்டு ஆஹ் பெண்ணுனா வந்துட்டு முல்லை கொடி போல இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. முல்லைப்பூ வச்சாலே அந்த அந்த இடமே மணக்கும், அந்த வாசத்துக்கு அந்த இடமே மணக்கும். முல்லைப்பூவை வச்சு எந்த கடவுளை வணங்கினா சிறப்பா இருக்கும்?
முல்லைப்பூவுக்கு ரொம்ப விசேஷமான கடவுள் யாருன்னா நம்மளுடைய உச்சிஷ்ட கணபதி தான்.
ஓ.
அவர் மறை சக்தியாக இருப்பார். அந் அந்த பூக்கு மயங்காததே கிடையாது. பாம்பு கூட ஓடி வருமா அந்த பூவுக்கு. முல்லைப்பூ வாசத்துக்கு பாம்பு வரும் அப்படின்னா செடியை வைக்கிறதுக்கே பயப்படுவாங்க, பாம்பு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ.
அவ்வளவு வலிமையான அந்த முல்லைப்பூவை வந்து உச்சிஷ்ட கணபதிக்கு வழிபாடு பண்ண அதை ஈர்க்கக்கூடிய சக்தி அந்த முல்லைப்பூ. உச்சிஷ்ட கணபதியுடைய சக்தியை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது அந்த முல்லைப்பூ வாங்கி கொடுக்கும் அப்படின்னால உச்சிஷ்ட கணபதிக்கு அந்த முல்லைப்பூவை பயன்படுத்துவது மிக சிறப்பாக இருக்கும். இந்த முல்லைப்பூ வந்து என்னன்னா வசிய சக்தி கொடுக்கக்கூடியது. அது கொஞ்ச நேரம் தான் இருக்கும். மற்ற பூக்கள் மல்லிகைனா நம்ம வச்சிருந்து ரொம்ப கொஞ்சம் நல்லா இருக்கும், ரொம்ப நேரம் அந்த மணமும் நிற்கும், இதுவும் நிற்கும். இது டக்குன்னு புளியம்பூ தோற்றத்தே வந்துவிடும். அது காஞ்சிச்சுன்னா டக்குன்னு புளியம்பூ தோற்றத்தே வந்துவிடும்.
ஆமா ஆமா.
அதனால இது ரொம்ப நேரம் இருக்காது. அது வாடினோன்னு அந்த மனம் வந்து வேற மாதிரி வர உடனே எடுத்து போட வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனா மல்லிப்பூ எவ்வளவு நாள் வாடினாலும் நம்மளுக்கு எடுக்க மாட்டோம். அப்பங்கும்போது முல்லைப்பூ வந்து ஒரு குறிப்பிட்ட வசிய சக்திக்குரியதாக ஈஸியா அப்படி ஒரு நொடியில் மறையக்கூடிய சக்திக்குரியது. அதனால் இது மறை சக்தியாகவும் இறை நம்மளுக்கு நிறைய, அதாவது ஒரு என்ன நம்மளுக்கு தெரியாத வசிய சக்தியை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புத ஒரு பூனா முல்லைப்பூ தான். முல்லைப்பூ வைக்கிறவங்களுக்கு நல்லா மறை சக்தி மட்டும் இல்லாம எல்லாரையும் மயக்கிற சக்தியும் உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே.